மம்தா பானர்ஜியை ஹேண்டில் பண்ண முடியல, ஆம் ஆத்மி பிரச்சனை பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதோட விளைவு வந்து கண்டிப்பாக பீகார்லேயும், பீகாரில் ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, மறந்துடாதீங்க.
ஆனா நிதிஷ் தானே எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுல ரொம்ப தலைமை வகித்தாரு.
எல்லாம் பண்ணாரு, ஆனால் அவரோட பேர் வந்து பல்டி மாமா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தலைமுறைகளை தாண்டி தரத்துடன் மின்னும் தனித்துவம் நிறைந்த கடை. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். G Rajam Chetty and sons jewellers, மேற்கு ராஜவீதி, காஞ்சிபுரம்.
ஸோ இந்தியா கூட்டணி வந்து தேர்தல்களுக்கு முன்பாகவே சிதறுண்டு போக தொடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. இதில் இன்னொன்று, மம்தா வந்து பெரிய அளவில் இறங்கி வந்தாங்க, காங்கிரஸ் தான் அதை வந்து பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்டது என்ற ஒரு கருத்தும் இருக்குது
பாஜகவை தோற்கடிப்பதற்கான தோற்கடிப்பதற்கான எல்லா வேலையும் நாங்க செய்வோம்னு மம்தா சொல்றாங்க.
சொல்றாங்க. அதை சொல்லிட்டு எல்லாருக்கும்
அப்ப பாஜகவை தோற்கடிக்கணும்னா அப்ப எந்த பக்கம் அவங்க இருக்கணும்
கண்டிப்பா இருக்கணுங்க. ஆனா என்னோட டர்ஃபை விட்டுட்டு நான் எப்படி உனக்கு இருக்க முடியும்? இப்போ இதோட தொடர்ச்சி மற்ற மாநிலங்களை எதிரொலிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த யாத்திரையையே அவங்க வந்து ரசிக்கல கூட்டணி கட்சிகள். சோலோ ஷோ, தனியாக இவர் மட்டும் போறாரு. நம்ம இந்தியா அலையன்ஸ் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம். கூட்டணி கட்சிகளுக்குள்ள வந்து இந்த ஆஸ்பெக்டும் இருக்குது. ஏன்னா இது வந்து கூட்டணி அரசியலின் காலம்.
சார்?
இந்த நேரத்தில் நீங்கள் காங்கிரஸோட ஸ்போக்ஸ் பண்ணால் பேசுறீங்க.
அதுக்காக காங்கிரஸ் கட்சி வந்து யாத்திரையே போகக்கூடாது.
தொண்ணூத்தஞ்சு
இப்ப தொண்ணூத்தஞ்சு இடத்துல வந்து பாஜகவுக்கு சாதகமான சூழல் இப்பயே வந்துருச்சா?
அங்கெல்லாம் சாதகமான சூழல்னு சொல்லவே முடியாது. நம்ம இப்போ பதிமூணு சீட்டில் பஞ்சாப்ல பிஜேபி கனவே காண முடியாது. ஆனால் if it is a three corner ஃபைட்னா vote split ஆகும்போது என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
ம், அதான் பாஜக எதிர்ப்பு ஓட்டு பிரியுது.
பிரியுது.
ம்,
அதுதான் பதினாறு கட்சிகள் பிஜேபிக்கு எதிராக பீகாரில் இருக்கு. ஸோ அந்த சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுத்தல் தேவைப்படுது. நீங்கள் அதை பண்ணலைன்னா எனக்கு எவ்வளோ எம்பி இருக்குதோ அவ்வளோ எம்பியை நான் வச்சுக்கிட்டேன்னா தான் என்னால் வந்து நாளைக்கு ஒரு வேளை வந்து மோடிக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னா நான் பெரிய ரோல் ப்ளே பண்ண முடியும். மோடிக்கு எம்பி கிடைச்சாலும் கூட என்கிட்ட நிறைய எம்பி இருந்ததுன்னா அது எனக்கு ப்ரொடெக்ஷன்.
அப்படி ஒரு கணக்கு தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணும் இல்லாம போச்சு.
அந்த புத்தி வரலன்னு என்ன பண்ணுறது? எவன் கையில் எம்பி சீட் இருக்குதோ அவன் தான் ராஜா. They are king makers. மண்டியிடணும் BJP.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்
சார். வணக்கம்.
இந்தியா கூட்டணியில் அது சலசலப்பா இல்லை கொஞ்சம் பின்னடைவா, எந்த வார்த்தையை பயன்படுத்துன்னு தெரியல, ஒரு குழப்பம் தெரியுது. வெளிப்படையாகவே மேற்கு வங்கத்து முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான் அவரும் வந்து வர நாடாளுமன்ற தேர்தலில் பஞ்சாப்லேயும் வெஸ்ட் பெங்கால்லையும் தனித்து போட்டி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க.
ஆனால் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வந்து மம்தா இல்லாமல் இந்தியா கூட்டணி இல்லை அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து மம்தாவும் சரி, மம்தா சொல்லியிருக்காங்க நாங்கள் இந்தியா கூட்டணி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
பெரியதொரு நெருக்கடியில் இந்தியா கூட்டணி இருக்கிறது. அதை வந்து நீங்கள் மென்மையான மொழியில் சொல்லுகிறீர்கள் குழப்பம்னு. பெரிய கூட்டணி, பெரிய நெருக்கடி இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, Mamata Banerjee even as a member of the courtesy as a matter of even as a matter of courtesy they did not tell that they are coming to my state. இன்றைக்கி ராஜீவ் ராகுல் காந்தியோட பாத யாத்திரை இன்றைக்கி மேற்கு வங்கத்துக்குள்ளே நுழையுது. இந்தியா அலையன்ஸ்னால் நான் ஒரு பார்ட்னரு, ஆனால் என் மாநிலத்துக்கு வராங்க, ஒரு மரியாதை நிமித்தமாக கூட வந்து என்னிடம் அவர்கள் வந்து தகவலை தெரிவிக்கவில்லை இங்கே உள்ள வரத்துக்குன்றாங்க. இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பக்கம் அவங்க என்ன சொல்கிறாங்க, முதல் பக்கத்தில் வந்திருக்க news, I had no discussion with the Congress party or anyone else அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. Trinamool Congress shut the door, கூட்டணியை முறிச்சிடுச்சு. Mamata Banerjee adding that the future of a national alliance would be considered after the election. கூட்டணி முறிந்து விட்டது, அதாவது வந்து இங்கே கிடையாது, நான் நாற்பத்தி ரெண்டு சீட்டும் போட்டி போட போகிறேன். தேசிய அளவில் கூட்டணி இருக்கா இல்லையான்றதை பற்றி தேர்தல்கள் முடிஞ்ச பிறகு நாங்கள் முடிவு செய்வோம். இது ஒரு பக்கம். அடுத்த வார்த்தை I am part of India alliance. இது என்னங்க முரண்பாடு இது? இன்னைக்கு நான் இந்தியா அலையன்ஸில் இருக்கேன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் நேஷனல் அலையன்ஸை பற்றி பேசுவோன்றாங்க. ஸோ வர்ச்சுவலி இந்தியா அலையன்ஸில் மம்தா பானர்ஜி இல்லை, அதான் உண்மை இதில். ரெண்டாவது, அவர் பகவான் பகவத் சிங் மான் என்ன சொல்கிறாருன்னா, பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பதிமூணு சீட் வந்து நாங்கள் கண்டெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டார். ஸோ இந்தியா கூட்டணி வந்து தேர்தல்களுக்கு முன்பாகவே சிதறுண்டு போக தொடங்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை இதில்.
இப்ப பீகார்ல நிதிஷ்குமாருடைய சூழல் என்ன சார்? ஆ
அதுதான் வரேன், அடுத்து வரேன். இப்போ இதனுடைய இது மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும். இப்போ மேற்கு வங்கத்தை முதல்ல முடிச்சுடுவோம் நம்ம. இப்போ மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை ஏன் வந்ததுன்னு அப்சர்வர்ஸ் என்ன எழுதுறாங்கன்னா, இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் வந்திருக்கக்கூடிய, இன்ஃபேக்ட் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இண்டூவில் கூட அது வரல, எக்கனாமிக் டைம்ஸில் அதை ரொம்ப கரெக்டாக து துல்லியமாக எழுதியிருக்காங்க அவங்களோட பொலிட்டிக்கல் பியூரோவில். சென்னை எடிஷன்லேயே பேஜ் டூவில் வந்திருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரெண்டு மூணு விஷயம் சொல்கிறாங்க. ஒன்று, நேற்றைக்கு இந்த முடிவு வந்து இருபத்தஞ்சாம் தேதி, நேற்று இருபத்தி நாலாம் தேதி மம்தா பானர்ஜி நேற்று பிற்பகலில் நேற்று பகல் ஒரு பன்னிரெண்டு மணி வாக்கில் முற்பகலில் அறிவிக்கிறாங்க. ஆனால் அதற்கு முந்தின நாள் வந்து ராகுல் காந்தி சொல்கிறாரு ம மம்தாவோட கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு. காங்கிரஸ் சிடபிள்யூசி மெம்பர் என்ன சொல்கிறாரு, ஒருத்தர் பெயர் குறிப்பிடாமல், it shows the political innocence if I may put it so of my leader and his chosen political advisers of the season. எங்கள் கட்சி தலைவரோட அரசியல் அறியாமையை அவர் எந்த அளவுக்கு வந்து இன்னசென்ட்டாக இருக்கார், ப்ளஸ் அவரோட அட்வைசர்ஸோட லட்சணத்தை காட்டுதுன்றார். நாளைக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க உங்கள் யாத்திரை. சி ராகுல் காந்தி பெயர் இல்லாவிட்டாலும் அவர் தான் காங்கிரஸ் கட்சியோட தலைவர், ஃப்யூச்சர் பிஎம் கேண்டிடேட், ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, பவர்ஃபுல் அந்த ஒரு பர்சனாலிட்டி.
உங்களோட யாத்திரை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த யாத்திரை. நாளைக்கு காலையில் அந்த மாநிலத்துக்குள்ளே போக போகுது. முத நாள் அந்த க கட்சியோட மாநில முதலமைச்சர், கட்சி தலைவர் எனக்கு காங்கிரஸோட எந்த அலையன்ஸும் இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய அவமானம்! ஏன் ஒரு ரெண்டு நாள் பொறுத்தவங்க அனௌன்ஸ் பண்ணக்கூடாதா? அப்போ எந்த லட்சணத்தில் நீங்கள் கட்சி அங்கே வச்சுருக்கீங்க? அதுக்கு அவங்க இன்னொரு டீப்பாக ஒரு ப்ராப்ளம் வந்து சிபிஎம் காங்கிரஸுக்கும் திரிணாமுலுக்கும் அங்கே இருக்குன்னு என்ன எழுதுறாங்கன்னா, காங்கிரஸ் should deal with ஒரு C W C member, Congress working committee member என்ன சொல்கிறார், Congress should deal with Banerjee only after dropping the C P M baggage. அங்கே சிபிஎம்மும் காங்கிரஸும் அலையன்ஸில் இருக்காங்க. சிபிஎம்மை கழட்டி விட்டுட்டு தான் மம்தாவை இவங்க ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும் காங்கிரஸ். ஆனால் அவங்க அதை செய்யலை. அது முதல் தப்பு. இதோட தொடர்ச்சி அவங்க என்ன சொல்கிறாங்க, ever since C P M co-opted Congress in its failed plot to divide Trinamool's Muslim base by propping up a Muslim outfit in last assembly polls, Congress leaders had noticed that Banerjee had stopped her customary courtesy calls to ten Janpath during her New Delhi trips. மேற்கு வங்கத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே இஸ்லாமிய வாக்காளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். பாப்புலேஷனில் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் முஸ்லீம்ஸ், எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் ஓட்ஸ் வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு போகுது, மம்தா பானர்ஜிக்கு போகுது. அதை உடைக்கிறதுக்காக ஒரு முஸ்லீம் கட்சி, அதோட பேர் மறந்து போச்சு எனக்கு, அந்த கட்சியை வந்து சிபிஎம் தான் பின்புலத்துலேருந்து இயக்குச்சு, தூண்டினாங்க, அவங்க தான் உருவாக்குனாங்க. அந்த கட்சியோட காங்கிரஸ் கூட்டணி வச்சுது. அதுவே வந்து அப்போ மம்தா பானர்ஜிக்கு பெரிய கடுப்பை உண்டாக்குச்சு. அந்த டெவலப்மெண்ட்டுக்கு பிறகு இருபத்தொன்னில் அந்த சம்பவத்துக்கு பிறகு அது வரைக்கும் வந்து எப்போல்லாம் டெல்லிக்கு போனாலும் சோனியா காந்தியை வந்து அவங்க வீட்டில் மரியாதை நிமித்தமாக சந்திக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது சிபிஎம்மோட indirect politics against Mamata Banerjee Mamata வந்து கடுமையான வெறிகொள்ள வைத்திருந்தது. முடிச்சிடுறேன் நான்.
ம்.
காங்கிரஸ் வந்து சிபிஎம்மோட உறவாடுறது வந்து மம்தா பானர்ஜிக்கு பிடிக்கல. தனியாக டீல் பண்ணணும்னு அவங்க விரும்புகிறாங்க. சிபிஎம்மை காங்கிரஸ் ஜெட்டிசன் பண்ணணும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் மெயின் எனிமி சிபிஎம் தான் கா திரிணாமுலுக்கு. நேற்றைய முடிவு வந்து இது மட்டுமே காரணம் இல்லை. இந்த கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக அங்கே காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசியலின் தொடர்ச்சி தான் இந்த முடிவுன்றாங்க. இன்னொன்று, மம்தா வந்து பெரிய அளவில் இறங்கி வந்தாங்க, காங்கிரஸ் தான் அதை வந்து பயன்படுத்தி கொள்ள தவறிவிட்டது என்ற ஒரு கருத்தும் இருக்குது. உதாரணத்துக்கு பெங்களூரில் இந்தியா அலையன்ஸோட ரெண்டாவது கூட்டம் போடும்போது அங்கே இந்தியான்னு பேர் வச்சது அந்த பெங்களூர் கூட்டத்தில் தான். அந்த பெயரோட உருவாக்கத்தில் ராகு ராஜ ராகுல் காந்தி அந்த பெயரை தேர்ந்தெடுத்தப்ப வேறு வேறு பெயர்கள் இப்போ மென்ஷன் பண்ணப்ப அந்த முடிவுக்கு ஒத்திசைவாக செயல்பட்டு அதை பாப்புலரைஸ் பண்ணி மெஜாரிட்டி ஓட்டு அது வர மாதிரி செஞ்சு அதை உருவாக்குனதில் இவங்களுக்கு மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய ரோல் உண்டுன்றாங்க. மூணாவது வந்து கடைசியாக நடந்த கூட்டத்தில் கார்கேவை வந்து தலைவராக இது பண்ணது வந்து மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மி கட்சியும் தான் அவங்களுக்கு வந்து. ஸோ அவங்க இறங்கி தான் வந்தாங்க. இன்னொன்று, அவங்க டிசம்பருக்குள்ளே பேச்சுவார்த்தையை முடிச்சிடணும்னு சொன்னாங்க. இவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை காங்கிரஸ். ஸோ அதனால தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. பெங்காலை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு ஸ்டேட்டு, நாற்பத்தி ரெண்டு மக்களவைத் தேர்தல்கள் தொகுதிகள் இருக்கின்றன.
பதினெட்டு சீட்டு காண்ட கடந்த முறை அங்கே பிஜேபி ஜெயிச்சிருக்கு. ரெண்டு சீட்டு காங்கிரஸ், இருபத்தி ரெண்டு சீட்டு என்னமோ பி திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. நீங்கள் தேசிய அளவில் வந்து பிஜேபியோட டேலியை குறைக்கணும்னா மேற்கு வங்கத்தில் வந்து இருமுனை போட்டியை வச்சாதான் முடியும். மும்முனை போட்டி வந்ததுன்னா பிஜேபியோட சீட்ஸை வந்து பதினெட்டை குறைக்க முடியாது உங்களால் என்பதுதான் பரவலாக இருக்க கருத்து. இன்ஃபேக்ட் இந்த எலெக்ஷன்ஸே வந்து மோடிக்கான மெஜாரிட்டியே வந்து பெங்கால் ரிசல்ட்ஸை பொறுத்து தான் இருக்கும்னு ஒரு கருத்து இருக்குது. ஸோ அந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது இந்தியா கூட்டணிக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு தான்.
இப்போ சிபிஎம் கூட காங்கிரஸ் இருக்காங்க, அதுதான் மம்தாவை கோவப்படுத்துது அப்படின்னு சொல்றாரு.
That is one of the reasons.
ah
அது ஒரு முக்கியமான காரணம். அது
இல்லை, ஆனா வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் சிபிஎம்மும் காங்கிரஸும் வந்து ஃபீல்ட்லே இல்லை இல்லை ரெண்டாவது இடத்துல பிஜேபி தான் இருக்கு.
ரெண்டாவது இடத்துல பிஜேபி இருக்கு,
அப்ப பிஜேபிக்கு எதிரான இலக்கு தானே இருக்கணும்.
கரெக்டுங்க.
ஆ
எவ்வளோ சீட்டு வாங்குறதுன்னு ஒன்று இருக்குது.
ம்
இவங்க ஆறு சீட்டு கேட்டாங்க, அவங்க ரெண்டு சீட்டு கொடுத்தாங்கன்றாங்க
பாஜகவை தோற்கடிப்பதற்கான தோற்கடிப்பதற்கான எல்லா வேலையும் நாங்க செய்வோம்னு மம்தா சொல்றாங்க.
சொல்றாங்க. அதை சொல்லிட்டு எல்லாருமே
அப்ப பாஜகவை தோற்கடிக்கணும்னா அப்ப எந்த பக்கம் அவங்க இருக்கணும்?
கண்டிப்பா இருக்கணுங்க. ஆனா என்னோட டர்ஃபை விட்டுட்டு நான் எப்படி உனக்கு இருக்க முடியும்? இன்னைக்கு வந்து இதே சுச்சுவேஷன் தான் யூபியில் இருக்குது, இதே சுச்சுவேஷன் தான் பீகாரில் வந்துடுச்சு, பஞ்சாப்ல இதே சுச்சுவேஷனு, ஏன் மகாராஷ்டிராலையும் இப்போ இன்னைக்கு பரவி இருக்குன்றான். மகாராஷ்டிராவில் நாற்பத்தெட்டு சீட்டில் சிவசேனா நான் இருபத்தி மூணு கண்டிப்பாக போட்டிட்டு வந்துடுவான். அப்போ இப்போ பவார் காங்கிரஸுக்கும் என்சிபிக்கும் காங்கிரஸுக்கும் சேர்த்து இருபத்தஞ்சு சீட்டு தான். பிஜேபி தான் மெயின் எனிமின்னு வெளியில் பேசுகிறாங்க, டெல்லியில் உட்காந்துட்டு பேசுகிறாங்க, இந்தியா அலையன்ஸ் மீட்டிங்கில் பேசுகிறாங்க. யார்? பிராந்திய கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்கள். ஆனால் தங்கள் தங்கள் மாநிலங்கள் என்று வரும்பொழுது அவர்கள் தங்களோட நலனை தான் பார்த்துக்கிறாங்களே ஒழிய விட்டு கொடுத்தல் என்பது வந்து கடினமானதாக இருக்குது. அதுக்கு ரெண்டு பேருமே காரணம், காங்கிரஸும் காரணம், இவங்களும் காரணம். ரெண்டாவது காங்கிரஸோட அன்ரீசனபிள் டிமாண்ட்ஸ் சொன்னாங்க. Take example UP. இப்போ இதோட தொடர்ச்சி மற்ற மாநிலங்களில் எதிரொலிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. குறிப்பாக நாலு மாநிலங்களில் மேற்கு மேற்கு வங்கத்தோட முடிவு, ஒன்று மாரா ஒன்று உத்தரப்பிரதேசம், ரெண்டு பீகார், மூணாவது வந்து பஞ்சாப், நாலாவது வந்து மகாராஷ்டிரா. இந்த நாலு மாநிலத்திலும் எதிரொலிக்கும். குறைஞ்சது மூணு மாநிலத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார் அண்ட் மகாராஷ்டிராவில் எதிரொலிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. அதுக்கேற்ற மாதிரி அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாரு, எண்பது சீட் அங்கே. ஃபார்முலா என்னன்னா வந்து ரெண்டு அசம்பிளி ஒரு பார்லிமெண்ட் கொடுப்பன்றாரு காங்கிரஸுக்கு. அதிகபட்சம் நாலு சீட்டு வருன்றாங்க. ஃபேன்சி நம்பர்லாம் நான் கொடுக்க மாட்டேன்றாரு. பீகார் ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கிட்டு இருக்குது. பீகாரில் இருக்க நாற்பது நாற்பத்தி ரெண்டு சீட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுத்ததுலேருந்தே வந்து நிதிஷ்குமாரோட டெல்லி டாலிங், அவர் எந்த பக்கம் போவார், அவர் பிஜேபி பக்கம் போனால் ஆச்சரியம் இல்லை, போகமாட்டார், போனால் ஆச்சரியம் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வருது. ஆர்ஜேடிக்கும் நிதிஷுக்கும் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ மமதாவோட இந்த முடிவு வந்து மற்ற கட்சிகள், அதே மாதிரி மகாராஷ்டிராவில் சிவசேனா, யூபியில் வந்து அகிலேஷ் யாதவ், பீகாரில் வந்து லல்லுவும் நிதிஷும், மகாராஷ்டிராவில் சிவசேனா, இவங்க காங்கிரஸோட ஹார்டாக பார்கெயின் பண்ணுவாங்க, ரொம்ப ஹார்டாக பார்கெயின் பண்ணுவாங்க. சீட்ஸ் வந்து காங்கிரஸ் விரும்புகிற சீட்ஸ் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. எஸ்பெஷலி வந்து யூபியில் வந்து ஒற்றை இலக்கத்துக்கு மேலே காங்கிரஸுக்கு சீட்டு கிடையாதுன்றாங்க. ஸோ இதோட எதிரொலி வந்து பல மாநிலங்கள் இருக்கும், எக்ஸப்ட் தமிழ்நாடு. ஏன்னா தமிழ்நாட்டில் இங்கே ஒரு நல்ல அலையன்ஸ் இருக்குது. இங்கே வந்து திமுக வந்து காங்கிரஸால் திமுக இல்லைன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவாலையும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா வந்து கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர் அது வந்து மூணு நாலு பர்சன்ட்ன்றது. அதனால் இங்கே பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றபடி மற்ற மூணு நாலு மாநிலங்களில் குரூஷியல் ஸ்டேட்ஸில் வெஸ்ட் பெங்காலோட டிசிஷன் வந்து பெரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று தான் கருதப்படுகிறது.
ராகுல் காந்தி வந்து இந்திய ஒற்றுமை நடைபயணம் அதை வந்து தமிழ்நாட்டில் தொடங்கும் போது அதை தொடங்கி வச்சவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
எஸ்.
இப்ப வெஸ்ட் பெங்கால்ல இந்தியா கூட்டணியில் இருக்கிற மம்தாவை சந்திக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கும் காங்கிரஸ்க்கு?
இல்லை, அதில் இந்த பாயிண்ட்டை வந்து இன்றைக்கி எக்கனாமிக் டைம்ஸில் கூட கரெக்டாக எழுதியிருக்காங்க. இந்த யாத்திரையையே அவங்க வந்து ரசிக்கலை கூட்டணி கட்சிகள்.
ஓ,
என்ன ஒரு நல்ல பாயிண்ட் அது, ஆக்சுவலாக யாரும் எழுதாத point. After India bloc constituents Trinamool's A A P announced that decisions to not align with Congress in Bengal and Punjab, respectively, the Congress leadership is bracing to face coalition uncertainties. இந்த முடிவுகளுக்கு பிறகு மற்ற மாநிலங்களிலும் பிரச்சனை வரும் என்று காங்கிரஸ் எதிர்பார்க்க தொடங்கிவிட்டது, including the political hotspots of U P and Bihar, where allies have kept it uh, guessing. As a result, Rahul Gandhi's Bharat Jodo Nyay Yatra, which has irked many allies for the solo show in the season of alliance talks, faces the twin challenges traversing through B J P ravines and hostile turfs of estranged allies. முக்கியமான பாயிண்ட், அதாவது வந்து இந்த இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த யாத்திரையால் திமுகவுக்கு பெரிய கடுப்பு ஒன்றும் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் அது டிஎம்கே ஓட் பேங்கை பாதிக்கலை, பாதிக்கும்னு அவங்க அஞ்சலை. அதே மாதிரி அவர் போயிட்டார், முன்னால் ஏறி போயிட்டார் அங்கேருந்து. வேறஸ் இந்த சீசனில் இப்போ எலெக்ஷன் வர நேரத்தில் யாத்திரை போகிறதுக்கே வந்து ஒரு செகண்ட் தாட் இருக்குது. எல்லாரும் தேர்தல் நேரத்தில் பணிகளில் மும்முரமாக இருக்கும்போது இவர் இந்த நேரம் போய் யா யாத்திரை போயிட்டுருக்காருன்னு ஒன்று, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அது கூட காங்கிரஸ் கட்சி மட்டுமே சம்மந்தப்பட்ட விஷயம். கூட்டணி கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த யாத்திரை வந்து கூட்டணி கட்சிகளை ஓரளவுக்கு சினமேற்றி இருக்கிறது, கடுப்பாக்கி இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஓட் பேங்க் டிஸ்டர்ப் ஆகிடுமோன்ற ஒரு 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 வருத்தம் இருக்குது. யூ
காங்கிரஸோட வளர்ச்சி அல்லது ராகுல் காந்தியோட வளர்ச்சின்றதை அவங்க விரும்பல
விரும்பலை. அதாவது ஒரு சின்ன சலசலப்பு வந்து நான் கூட அப்படியே ஓட் பேங்க் மாறிடும்னு சொல்லலை, பட் அந்த யாத்திரைன்றது சோலோ ஷோ, தனியாக இவர் மட்டும் போகிறாரு. நம்ம இந்தியா அலையன்ஸ் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அப்படி இருக்கும்போது வந்து அந்தந்த பிராந்திய கட்சிகள் வலுவாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த யாத்திரை போவது என்பது,
ஆனா இந்தியா அலைன்ஸ் வருவதற்கு முன்பாகவே அவர் யாத்திரை போனாரு.
அப்போ போனார், அப்போ போவ அப்போ போனும்போது வந்த உணர்வு வேற, இப்போ வந்து அது ஒரு இஷ்யூவாகவே மாறி இருக்குன்றாங்க. யூபியில், பீகாரில், மகாராஷ்டிராவில், பெங்காலில் குறிப்பாக கூட்டணி கட்சிகளுக்குள்ள வந்து இந்த ஆஸ்பெக்டும் இருக்குது. ஏன்னா இது வந்து கூட்டணி அரசியலின் காலம்.
சார், அதுக்காக காங்கிரஸ் கட்சி வந்து யாத்திரையே போகக்கூடாது.
இந்த நேரத்தில் நீங்கள் காங்கிரஸோட ஸ்போக்ஸ் பண்ணா பேசுறீங்க, நான் அவங்க எப்படி பேசுறாங்கன்னு சொல்றேன் உங்களுக்கு. அது சரி தப்புன்னு நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தை தான் கேட்கிறேன்.
ரெண்டு பக்கம் இருக்க நியாயத்தை தூக்கி குப்பையில போடுங்க. நான் இவன் எப்படி யோசிக்கிறான், அவன் எப்படி யோசிக்கிறான்றதை மட்டும் நான் சொல்றேன்.
ஆ சரி, ஓகே. ஆ
நான் taking I'm not taking sides. நான் அது after all everything is good in love and வார்னுவாங்க. பாலிடிக்ஸ்லேயும் லவ்லையும் வந்து எல்லாமே கரெக்டு தான், தப்புன்னு எதுவுமே கிடையாது. எப்படி இந்த கட்சிகள் இதை பார்க்கின்றன நான் சொல்றேன். அது சரி தப்புன்ற ஆர்குமெண்ட்டுக்குள்ள நான் போகலை. நான் இந்த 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 யாத்திரையே வந்து இந்த நாலு மாநிலங்களில் வந்து அகிலேஷ் யாதவுக்கு பீகார், இல்லை நிதிஷ் அங்கே ஆர்ஜேடி, பெங்காலில் வந்து மமதா, மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா, இவர்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தி இருக்கிறது. எஸ்பெஷலி யூபிலெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தியிருக்கு. அவங்க கட்சி கம்மியான ஸ்ட்ரென்த்தில் இருந்தாலும் அவங்க சொல்கிறது வந்து இது இது வந்து கூட்டணி அரசியலின் காலம். நம்ம இந்தியா அலையன்ஸ் ஒன்று ஃபார்ம் பண்ணிட்டோம், எலெக்ஷன்ஸ்க்கு இன்னும் நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் நீ யாத்திரை போகுன்றது தன்னோட பொலிட்டிக்கல் டர்ஃப் போயிடுமோன்ற அச்சம் சிறிய அளவிலாவது அந்த கட்சிகளுக்கு இருக்கிறது. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில் அதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது பரவலான ஒரு புரிதலாக இருக்குது. சரி, நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா இது மட்டுமே ஒரே ஃபேக்டர் அப்படி புரிஞ்சுக்காதீங்க. பல நெருக்கடிகள் இருக்குது கூட்டணிக்குள்ள அந்த சீட் ஷேரிங்கில் உங்களுக்கு வந்து. அதில் இந்த யாத்திரையும் வந்து ஒரு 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 தான் அப்படின்வாங்க, ஒரு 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 நெருஞ்சி முள்ளா உருவெடுத்து கொண்டிருக்கிறது. அது நேற்றைய முடிவுக்கு பிறகு இன்னமும் பிராந்திய கட்சிகளை கோபமடைய செய்திருக்கிறது. காங்கிரஸை வந்து டஃப்பாக தான் இனிமேல் டீல் பண்ணுவோம் அப்படின்றாங்க. அதுக்கு சொல்ல வரேன், அது எப்படி உருவெடுத்திருக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அது சரி தப்புன்றதுக்குள்ள நான் போகலை. நான் அது பாலிடிக்ஸ். அவன் டர்ஃபாக அவன் என்னதான் பிஜேபி மெயின் எனிமினாலும் என்னோட பேக் யார்டில் வந்து எனக்கு இப்போ நாற்பத்தி ரெண்டு சீட் இருக்க இடத்துல என்னால் கண்டிப்பாக வந்து அலையன்ஸ் வச்சுக்கிட்டா என்னால் வந்து முப்பத்தாறு முப்பத்தெட்டு சீட் அடிக்க முடியும் காங்கிரஸோட சேர்ந்தா. ஆனால் காங்கிரஸ் நிறையா கேட்குதுன்னு போது அதை விட்டுட்டு நான் வந்து காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்துட்டு நான் பிஜேபி எதிர்க்கிறேன்னா நான் யோசிப்பேன். நான் என்னோட டர்ஃப் போகுது. ஒவ்வொரு பிராந்திய கட்சிக்கும் அந்த நெருக்கடி இருக்குது. அதனால் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் சீட் ஷேரிங்கில் காங்கிரஸுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
இப்ப இந்தியா கூட்டணி அமைவதுல அந்த கூட்டணி தலைவர்களோட முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு பழக்கம் இருந்துச்சு.
பர்சனல் ரேப்போ
ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. இப்ப விபி சிங் சிலை திறக்கும் போது அகிலேஷ் யாதவ் வந்தாரு. மம்தா கூடயும் நேரடியா முதலமைச்சர் பேசுறாரு. அப்படின்னும் போது பொதுவான ஒரு கருத்து, எல்லோரும் வந்து கொஞ்சம் ரெண்டு தரப்புலுமே விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற ஒரு கருத்து பேசப்பட்டது அரசியல் வட்டாரங்கள்ல. அப்ப இது திமுகவோட முயற்சின்னு ஒண்ணு இருக்குல்ல இந்த இந்தியா கூட்டணியில, அது என்னவாகும்?
எதில் இருக்கு? ஆமாம், சீட் ஷேரிங்லலாம் திமுக தலையிட்டு யாரையும் சமாதானப்படுத்தலாம் முடியாதுங்க. அதெல்லாம் ஹார்ட் பார்கெனிங் நடக்கும். அந்த ரோலெல்லாம் திமுக கிடையாது. ஃபார் that matter எந்த பிராந்திய கட்சிக்குமே இன்னொரு பிராந்திய கட்சி வந்து வலுவாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் ஹார்ட் பார்கெனிங் நடக்கும்போது மூன்றாவது தரப்பு உள்ளே பூந்து காம்ப்ரமைஸ்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து பழைய காலம். அப்படிலாம் நடந்து அது வந்து மேபி போஸ்ட் போலில் நடக்கலாம். எப்படின்னா எந்த இலாக்கா யாருக்குன்றதுல அப்படி ஒரு வேளை நடந்ததுதான் நடக்கலாமே ஒழிய, எந்த இலாக்காவை யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு எதை கொடுக்கக்கூடாது இது நடக்கலாமே ஒழிய, சீட் ஷேரிங்கில் வந்து காங்கிரஸுக்கும் அந்தந்த பிராந்திய கட்சிகளுக்கும் அந்தந்த மாநில கட்சிகளுக்கும் நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில் கிவ் அண்ட் டேக் கொடுத்து அது உடைய போகுதுன்னா உடையாமல் ஒட்ட வைக்கிற அந்த பொலிட்டிக்கல் ரோல் அல்லது அந்த அரசியல் வல்லமையெல்லாம் திமுகவுக்கு கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது அப்படி நம்ம சொல்கிறோன்னா கற்பனை.
திமுக அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கூட்டணி கால்குலேஷன் இருக்குல்ல, ஆ ஆ
இங்கே பண்ணலாம் சார், மற்ற மாநிலத்தில் பண்ண முடியாது.
நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் இருக்கு. இப்ப மத் மத்திய பிரதேசில் அகிலேஷ் யாதவை வந்து அவங்க வந்து அரவணைச்சிருக்கலாம், கூட்டணியில சேர்த்திருக்கலாம். கமல்நாத்தோட போக்கு தான் காங்கிரஸோட பின்னடைவுக்கு ஒரு காரணம், காங்கிரஸோட தோல்விக்கு ஒரு காரணம்லாம் பேசப்பட்டது. இப்போ காங்கிரஸ் வந்து விட்டு கொடுக்காம இருப்பாங்க, இல்ல நம்ம கொஞ்சம் இறங்கி போலன்னா இந்த தேர்தலில் பாஜகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிற கான்சியஸ்னஸ் அவங்களுக்கு இல்லையா?
நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நடைமுறையில் வந்து ப்ராக்டிக்கலாக வரும்பொழுது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கடினமானதாக மாறுது. See at the end of the day இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்பேஸை யார் யாருக்கு விட்டு கொடுக்க போகிறான்றது. மாநில கட்சிகள் தங்களோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை அவ்வளோ சீக்கிரமாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பக்கம் பிஜேபியோட கொடும் தாக்குதல்களில் எல்லாருமே வந்து துவண்டு போய்கிட்டு இருக்காங்க கடந்த பத்து வருஷமாக. ஆனால் நம்மப்பட்ட சிவசேனாவே ஐடியாலஜிக்கலாக அவங்களோட சித்தாந்த ரீதியாக ஒத்திசைவில் இருக்கக்கூடிய சிவசேனாவையே எனக்கு வேணான்னு சொல்லி சுக்கல் சுக்கலாக உடச்சிட்டான் பிஜேபி. அப்படி இருக்கும்போது மற்ற கட்சிங்க யாரையும் அவங்க வாழ விட மாட்டாங்கன்றதுக்கு அதிமுக ஒரு உதாரணம். ஆனால் அதே நேரத்தில் இந்த பிராந்திய கட்சிகளோட இன்னொரு நெருக்கடி என்னென்னா, பிஜேபியோட தாக்குதலை ஒரு பக்கம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் காங்கிரஸுக்கான ஸ்பேஸை எவ்வளோ தூரம் கொடுக்கறது. ஏன்னா காங்கிரஸ் ஒரு ஸ்பேஸுக்கு ஒரு லெவலுக்கு மேலே வளர்ந்ததுன்னா அது தன்னை கபலீகரம் பண்ணிடும். அது பத்து வருஷத்துக்கு மேலே பவர் இல்லாமல் இருக்கக்கூடிய காங்கிரஸ் இந்த முறை ஆட்சிக்கு வந்ததுன்னா என்ன பண்ணுன்ற அச்சமும் இருக்குது. மூணாவது வந்து Congress is now vulnerable. Congress பலவீனமாக இருக்குது. காங்கிரஸ் வந்து ஒரு இரை, நமக்கு ஒரு இரை என்பதை இந்த பிராந்திய கட்சிகள் அத்தனையும் தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, they have sensed it that now Congress is vulnerable. Congress வந்து ஒரு எளிமையான டார்கெட்டுன்றதை இவங்க பிராந்திய கட்சிகள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. பிரச்சனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரே அலையன்ஸ் டிஎம்கே காங்கிரஸ் அலையன்ஸ் தான். மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து காங்கிரஸுக்கு வந்து ரீஜனல் பார்ட்டிஸோட பெரிய பிரச்சனை இருக்குது. சீட் ஷேரிங் வந்து நைட் மேர் சுச்சுவேஷன் வாங்க.
மிகப்பெரிய அளவில் அது வந்து ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல். மம்தா பானர்ஜியை ஹேண்டில் பண்ண முடியல, ஆம் ஆத்மி பிரச்சனை பிரச்சனையாக இருக்குது. இப்போ இதோட விளைவு வந்து கண்டிப்பாக பீகார்லேயும், பீகாரில் ஏற்கனவே பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, மறந்துடாதீங்க.
ஆனா நிதிஷ் தானே எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுல ரொம்ப தலைமை வகித்தாரு.
எல்லாம் பண்ணாரு, ஆனால் அவரோட பேர் வந்து பல்டி மாமா. பீகார் எலெக்ஷன், பீகார்லாம் வந்து யதார்த்தத்தை சொன்னான். அவர் பல்டி அடிக்கிறதுல கில்லாடி. அவர் ரெண்டு தடவை பிஜேபியோட ரெண்டு தடவை ராஷ்டிரிய ஜனதா தளோட இருந்திருக்காரு. அவர் எந்த நேரம் எந்த பக்கம் போவாருன்னு யாருக்குமே தெரியாது. இந்த கர்பூரி தாகூர் இஷ்யூவில் வந்து ஸ்பெகுலேஷன் வந்து அவர் போவாருன்னு, பட் போக போகாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த எலெக்ஷனில் போனால் நம்பகத்தன்மை போயிடும், போக மாட்டார்ன்றாங்க. ஆனால் ஆர்ஜேடிக்கும் அவங்களுக்கும் அங்கே பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. நாலாவது அகிலேஷ் யாதவ். இந்த விவகாரம் மம்தா பானர்ஜி விவகாரத்திற்கு பிறகு Congress is now more vulnerable. விட்டு கொடுக்கறது விட்டு கொடுக்காம இருக்கிறதுன்றது இது வந்து பேசுறது ஈஸி. ஒரு ஏசி ரூமில் உட்காந்துட்டு பேசுறது ஈஸி. கிரவுண்ட் ரியாலிட்டின்னு போனீங்கன்னா பத்து வருஷமா பிஜேபியோட அட்டூழியத்தால அராஜகத்தால செதஞ்சு சின்ன பின்னமாகி கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், பிராந்திய கட்சிகள், காங்கிரஸும் ஒன்றும் மனமும் வந்து போய் கட்டி தழுவ போகிறது கிடையாது. ஏன்னா காங்கிரஸோட கடந்த கால வரலாறு வந்து கொடூரமானது. ஒவ்வொரு பிராந்திய கட்சி, இந்த கட்சிகளெல்லாம் காங்கிரஸ் பிடிக்காம வெளியில வந்த கட்சிகள் தானே. மமதா பானர்ஜியோட ரோல் என்ன? காங்கிரஸோட அட்டூழியம் பிடிக்காம தானே வெளியில வந்தாங்க. சரத்பவாரோட ரோல் என்ன? ஒவ்வொரு கட்சியும் நீங்க பார்த்தீங்கன்னா அப்ப கடந்த காலத்தை வச்சு பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு வெண்பா வெண்சாமரம் விரிப்பாங்க அல்லது ராஜபாட்டை போட்டு கொடுப்பாங்க. மம்தா பானர்ஜி நேற்று ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, முந்நூறு சீட்டு காங்கிரஸ் போட்டின்னு மற்ற இரநூத்தம்பத்தி மூணு சீட்டு மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துடணும். எந்த முந்நூறு சீட்டுன்றது தான் பிரச்சனை. இப்போ காங்கிரஸ் பலமாக இருக்கக்கூடிய மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், தெலுங்கானா, கர்நாடகா, ஹரியானா, ஆசாம், இங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்து சிக்கல் கிடையாது. வேறஸ் யூபியில், பெங்காலில், பீகாரில் இங்கெல்லாம் வந்து சிக்கல் உருவாகிட்டு இருக்குது. இதோட பெரிய பொறுப்பு காங்கிரஸுக்கு தான். ஏன்னா ஒன் டுவெண்ட்டி சீட்ஸ்க்கு மேலே போயிடுச்சுன்னா காங்கிரஸ் தான் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு சாலிட் வியூ இருக்குது. யார் எப்படி போனாங்கன்னாலும் நாடு தழுவியாளர் இருக்கக்கூடிய ஒரே பிர ஒரே தேசிய கட்சி பிஜேபியை வீழ்த்தக்கூடிய கட்சி காங்கிரஸ் தான். காங்கிரஸால் தனியாக பிஜேபியை சத்தியமாக வீழ்த்த முடியாது. ஆனால் காங்கிரஸ் இல்லாமல் பிஜேபிக்கு மாற்றான ஒரு அரசை இந்த மற்ற பிராந்திய கட்சிகள் எல்லாராலையும் சேர்ந்து அமைக்கவும் முடியாது. சீட் ஷேரிங் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான். அது அவ்வளோ சுலபமாக கடந்துடலாம்லாம் யாராவது நினச்சாங்கன்னா அவங்க விவரம் தெரியாமல் பேசுகிறாங்கன்னு தான் அர்த்தம். நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு ஸ்டேட்ஸ்மேன் மாதிரி லீடர் இல்லை இன்னைக்கு, அந்த காலத்தில் இருந்த மாதிரி பெரிய தலைவர்கள் இல்லை கூட்டணியை ஒன்று சேர்ப்பதற்கு. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிக்கல்.
பஞ்சாப்ல பதிமூன்று நாடாளுமன்ற தொகுதிகள், வெஸ்ட் வெஸ்ட் பெங்கால்ல நாற்பத்தி ரெண்டு,
நாற்பத்தி ரெண்டு, ஐம்பத்தஞ்சு,
ஐம்பத்தஞ்சு, பீகார்ல நாற்பது,
நாற்பது, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு
மொத்தம் தொண்ணூத்தஞ்சு. இப்ப தொண்ணூத்தஞ்சு இடத்துல வந்து பாஜகவுக்கு சாதகமான சூழல் இப்பயே வந்துருச்சா?
அங்கெல்லாம் சாதகமான சூழல்னு சொல்லவே முடியாது நம்ம. இப்போ பதிமூணு சீட்டில் பஞ்சாப்ல பிஜேபி கனவே காண முடியாது, அதுவும் ஃபார்ம் விலாஸை பொறுத்த வரைக்கும். வேற இந்த நாற்பத்தி ரெண்டில் ப பெங்காலை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை பதினெட்டு ஜெயிச்சது, இந்த முறை பதினெட்டு ஜெயிக்காது, அது கீழே தான் போகுன்றாங்க. ஆனால் if it is a three corner ஃபைட்னா vote split ஆகும்போது என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது,
ம் அதான் பாஜக எதிர்ப்பு ஓட்டு பிரியுது.
பிரியுது.
ம்
அதுதான் பீகாரை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கான ஓட் பேங்க்ன்றது பெரிய அளவில் சரியில்லைன்றாங்க. ஒரு பன்னெண்டு பதினாலு சீட் வரைக்கும் அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அலையன்ஸ் இருந்ததுன்னா மட்டும்தான் இந்த தொகுதிகளை நீங்கள் புஷ் பேக் பண்ண முடியும். பதினாறு கட்சிகள் பிஜேபிக்கு எதிராக பீகாரில் இருக்குது. இந்தியாவிலே ஒரே ஒரு மாநிலத்தில் எல்லா கட்சிகளும் அணி திரண்டு நிற்கிற ஒரே மாநிலம் பீகார். ராஷ்டிரிய ஜனதா தள், அதுலேருந்து வெளியில் போன கட்சிகள், மாஞ்சி பிரிவு, காங்கிரஸ், ஜனதா தள், நிதிஷ்குமாரோட ஜனதா தள் மெயினாக, கம்யூனிஸ்ட் கட்சிகளை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சிபிஐ, சிபிஎம், இவங்க ரெண்டு பேரை தவிர அங்கே பவர்ஃபுல் யாருன்னா சிபிஐ எம்எல். அவனுக்கு பதினாறு எம்எல்ஏ இருக்காங்க, அவங்களும் இந்த கட்சியில் இருக்காங்க. இந்த அலையன்ஸ் மட்டும் ஃபார்ம் ஆச்சுன்னா ரொம்ப கணிசமான ஒற்றை இலக்கத்துக்கு அங்கே பிஜேபியை புஷ் பண்ண முடியுன்றாங்க. ஏன்னா பிஜேபி வர்சஸ் அதர்ஸ் கொஞ்சம் பீகாரில். ஸோ அந்த சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுத்தல் தேவைப்படுது. நீங்கள் அதை பண்ணலைன்னா கஷ்டம். நீங்கள் எலெக்ஷனுக்கு முன்னாலேயே ஒத்து வராமல் எலெக்ஷனுக்கு பின்னால் எப்படி ஒத்து வர முடியும் உங்களால்? இங்கே கோட்டை விட்டுட்டீங்கன்னா அங்கே செய்யவே முடியாது. இப்போ மம்தா பானர்ஜி வந்து தேர்தலுக்கு பிறகு முடிவு பண்ணுன்றாங்க. வர்ச்சுவலி இந்தியா கூட்டணி இல்லைன்றதை அவங்க சொல்கிறாங்க. I am part of the இந்தியான்னு சொல்லிட்டு அலையன்ஸுட்டு அவ்வொரு அலையன்ஸை பற்றி, நேஷனல் அலையன்ஸை பற்றி எலெக்ஷனுக்கு பிறகு தான் முடிவு செய்வோம்னா நீங்கள் இல்லைன்னு அர்த்தம். இன்னைக்கு
அமலாக்கத்துறை நடவடிக்கைகளால் வந்து பாதிக்கப்பட்டவங்க அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, இப்படி மாநில கட்சிகள் தலைவர்கள் ஒரு பட்டியல் போடலாம்.
எல்லாரும்
இப்ப அவங்க அதற்காகத்தான் அஞ்சு காங்கிரஸ் வேணாம்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு பார்வை கூட வருது.
அது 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 இருக்கலாம். ஆனால் அது நம்பர் ஒன் இல்லை. அது மேபி நம்பர் டூ ஒரு நம்பர் த்ரீ இருக்கலாம். நம்பர் ஒன் வந்து சி தன்னோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை அவங்க யாரும் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஹார்டாக பார்கெயின் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க.
இல்ல, ஆனா இப்ப மம்தா வந்து காங்கிரஸ் கூட ஏற்கனவே கூட்டணிலாம் இருந்தாங்கல்ல.
சி அவங்க எல்லாரோடையும் இருந்திருக்காங்க, பிஜேபியோட இருந்திருக்காங்க, காங்கிரஸோட இருந்திருக்காங்க.
ஆஹ்
இந்த எலெக்ஷன் வந்து லைஃப் அண்ட் டெத். எனக்கு எவ்வளோ எம்பி இருக்குதோ அவ்வளோ எம்பி நான் வச்சுக்கிட்டேன்னா தான் என்னால் வந்து நாளைக்கு ஒரு வேளை வந்து மோடிக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னா நான் பெரிய ரோல் ப்ளே பண்ண முடியும். மோடிக்கு எம்பி கிடைச்சாலும் கூட என்கிட்ட நிறைய எம்பி இருந்ததுன்னா அது எனக்கு ப்ரொடெக்ஷன்.
அப்படி ஒரு கணக்கு தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணும் இல்லாம போச்சு.
அந்த புத்தி வரலன்னு என்ன பண்ணுறது? உங்கள் கேள்வியில் உங்கள் பதில் இருக்குல்ல. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எத்தனை அமலாக்கத்துறை, எத்தனை சிபிஐ, எத்தனை ஐடி வந்தாலும் எலெக்ஷன் வரும்போது தன்னோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை, பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்னால் எம்பி சீட்ஸை கொடுக்கறது, எந்த பிராந்திய வலுவான பிராந்திய கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய இருக்க வாய்ப்புள்ள இருந்த கட்சிகள் ஒருபோதும் அவ்வளோ சீக்கிரம் ஈடிக்கு பயந்தெல்லாம் விட்டு கொடுத்துட மாட்டான். பிஜேபி நம்பர் ஒன் எனிமி. முதல் மோடி வரக்கூடாது, வந்தால் நாடு நாசம், எல்லாம் தெரியும். ஆனால் அதுக்காக நான் எவ்வளோ தூரம் என் சீட்டை காங்கிரஸுக்கு விட்டு கொடுப்பேன்றது தான் அவனுக்கு வரும். பிராந்திய கட்சிகளுக்கு அந்த நெருக்கடி இருக்குது. உங்களுக்கு வந்து என் கையில் ஒரு இருபது எம்பி இருந்ததுன்னா அதோட பலம் எனக்கு வேறங்க.
அது சரி. இப்ப
ஏன்னா இப்போ இவங்களோட டேலி குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மோடியோட டேலி முந்நூற்றி மூணு இருக்கிறது, ஒரு எழுபது சீட்டு குறையுதுன்னா கூட, ஒரு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது வந்தால் கூட, எவன் கையில் எம்பி சீட்டு இருக்குதோ அவன் தான் ராஜா. They are king makers. மண்டியிடணும் BJP, மண்டியிட்டு பேசணும் அவங்கக்கிட்ட. அதுவும் பத்து வருஷம் பவர் அனுபவிச்சிட்டானுங்க. அதனால் இந்த எலெக்ஷனில் முன்பு எப்போதையும் விட அதிகமாக சீட்டு வாங்கணும் தான் ஒவ்வொரு பிராந்திய கட்சியும் நினைக்கும். அதையும் பிஜேபி வந்துடக்கூடாதுன்றதையும் பேலன்ஸ் பண்ணுறது தான் அந்த ஈக்குவலிபிரியம் வாங்க பார்த்தீங்களா, அது எப்படி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறாங்கன்றது தான் சாமர்த்தியம்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில காங்கிரஸ் எத்தனை தொகுதியில் வாங்க போறாங்க, கூடுதலா கேட்க போறாங்கன்றதும் இன்னொரு சிக்கல் இருக்குல்ல.
எனக்கு தெரிஞ்சு அதில் எந்த சிக்கலும் வராது. காங்கிரஸ் கட்சிக்கு மேற்கு வங்கத்திலையும் பீகார்லையும் யூபிலையும் மகாராஷ்டிராலையும் பஞ்சாப்லேயும் இருக்கக்கூடிய சிக்கல் சத்தியமாக தமிழ்நாட்டில் வராது. ஏன்னா இங்கே ஒரு ப்ராப்பர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து திமுகக்கும் காங்கிரஸுக்கும் இருக்குது. குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்திக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ப்ராக்டிக்கல் பர்பஸ் அந்த மாதிரி தான் தலைவர் கார்கே வந்து என்னன்றது நமக்கு தெரியும். ஆகவே இங்கே அந்த சிக்கல் வராது. எட்டு சீட்டோ ஒம்பது சீட்டோ கடந்த முறை கொடுத்ததை அவர் கொடுத்துருவாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி இல்லை ஒன்று ரெண்டு சீட்டு குறைஞ்சாலும் அதை காங்கிரஸ் பெருசாக பிரச்சனை பண்ணாது. காங்கிரஸுக்கு நிம்மதியாக பெருமூச்சு விடக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. ஏன்னா இந்த அலையன்ஸ் ஒரு விதத்தில் ஒரு கொள்கை கூட்டணி, ஆன்டி பிஜேபின்றதை பாலிசியாகவே வச்சுருக்க கட்சிகள் எல்லாருமே வெறும் இடஒதுக்கீடுக்காக மட்டும் அவங்க இந்த கூட்டணியில், அதாவது சீட் ஷேரிங்காக மட்டும் இல்லை, விசிகா ஆகட்டும், ரெண்டு லெஃப்ட் பார்ட்டிஸாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்க வந்து ஐடியாலஜிக்கலாக டிஎம்கேக்கு பிஜேபிக்கு எதிராக இருக்கிறதால டிஎம்கேவோடு இருக்காங்க. இங்கே பெரிய அளவில் சிக்கல் கண்டிப்பாக இந்த அலையன்ஸ்க்கு வராது. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு விடலாம் காங்கிரஸும் இந்தியா அலையன்ஸும். பட் மற்ற அஞ்சாறு மாநிலங்களில் வந்து இது மிகப்பெரிய சிக்கலாக உருவெடுத்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மை.
நன்றி சார்.
வணக்கம்.
Holidays அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.